அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் கலைவேந்தன் பேசுகின்றேன். நீங்கள் Astro Science Realm YouTube channel பார்த்துட்ருக்கீங்க. இப்போ நம்ம 12 ராசிகளுக்கான செப்டம்பர் மாதம் 2024 பலன்களை பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இப்போ கடக ராசிக்கு செப்டம்பர் 2024 எப்படி இருக்க போகுது அப்படின்றத சுருக்கமாக பார்க்கலாம். செப்டம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஆவணி மற்றும் புரட்டாசி ரெண்டுமே கலந்து தான் இந்த செப்டம்பர் மாதம் வருது. புரட்டாசி மாதம் உங்களுக்கு தெரியும், கிருஷ்ணருக்கு உகந்த ஒரு தினம். அதனால் விழாக்கோலமாக இருக்கக்கூடிய ஒரு மாதம் தான் புரட்டாசி மாதம். இப்போ 1/9/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பிரேக யோகம் ஆயில்ய நட்சத்திரத்தில் கடகராசிக்கு உங்கள் இந்த மாதம் பிறக்கிறது. மாத தொடக்கத்திலே சிம்ம லக்னத்தில் ஆரம்பிக்குது இந்த மாதம், செப்டம்பர் மாதம். அதுவும் சூரியன் உச்சமாக இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த மாதத்தில் ஒரு விசேஷம் என்ன அப்படின்னா, சூரியன், சந்திரன், புதன் ஆகிய 3 கிரகங்கள் ஆட்சியாக உள்ளது. புனர்பூசம் மற்றும் ஆயில்ய நட்சத்திரத்தை கொண்டது தான் இந்த கடகராசி. அஷ்டமத்து சனி உங்களுக்கு கண்டிப்பாக பாதிப்புகள் இருந்தாலும் செப்டம்பர் மாதம் அதனுடைய பாதிப்புகள் ரொம்ப கம்மியாக இருக்கும். ராசிநாதன் ஆட்சி பெற்றிருக்கிறார். அதனால் உங்களுக்கு மனக்குழப்பங்கள் நீங்கக்கூடிய மாதமாக இருக்கிறது 2024. புதிய அனுபவத்தை உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் 2024 தர காத்து கிடக்கு. அஷ்டமத்து சனியினுடைய பாதிப்புகள் இதனால் உங்களுக்கு குறையும், நன்மைகள் அதிகரிக்கும், மனத்தெளிவும் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் 2ஆம் இடத்துல தனக்காரகனாகிய சூரியன் ஆட்சி பெற்றிருக்கிறார். அதனால் வராத பணம் கண்டிப்பாக வந்து சேரும். உங்களுக்கு கடன் சுமைகள் குறையும். நீண்ட நாட்களாக உங்களுக்கு நீங்கள் வெளியேனும் பணம் கொடுத்து வைத்திருந்தால் அந்த பணங்கள் கண்டிப்பாக வரும். சூரியன் மற்றும் சனி சமசப்தமாக பார்வையாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது சூரியனை சனியும் சனியை சூரியனும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் வரவுக்கேற்ற செலவும் கண்டிப்பாக உண்டு. அதனால் சேமிப்பு கண்டிப்பாக முக்கியம். சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம். பிள்ளைகளால் செலவு அதிகம் அதிகம் உண்டு. அதனால் பிள்ளைகளுக்கு நீங்கள் படிப்பு மற்றும் இதர செலவுகளை கடகராசி நேயர்கள் செய்யக்கூடிய காலகட்டம் தான் இது. 7ஆம் அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பொறுமையாக இருக்கக்கூடிய காலகட்டம். புதிய தொழில் மற்றும் வேலை மாற்றம் கண்டிப்பாக தவிர்க்கணும். 10ஆம் இடத்த அதிபதி 11ஆம் இடத்துல உள்ளார். அதனால் உங்களுக்கு வேலையில் சிறு சிறு பிரச்சனைகள் உண்டு. உணவு குழாய் மற்றும் கேஸ்ட்ரிக் போன்ற விஷயங்களில் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. சுருக்கமாக சொல்லணும்னா இந்த கடகராசி செப்டம்பர் 2024 பொறுத்த வரைக்கும் சிறிய உடல் உபாதைகள் கண்டிப்பாக உண்டு. ஆனால் அஷ்டமத்து சனியுடைய பாதிப்புகள் பெரிதாக இல்லை. 3 கிரகங்கள் ஆட்சியாக இருப்பதனால் இந்த செப்டம்பர் மாதம் 2024 கண்டிப்பாக உங்களுக்கு நன்மைகளை பயக்க காத்து கிடக்கு.